Hi friends, welcome to Shamyuktha kitchen. Hi friends, இன்றைக்கி நம்ம மதுரைக்கு போக போகிறோம். பாருங்க, எல்லாம் எங்கள் ஃபேமிலி டூர் இது. காலையில் பார்க்கலாம், நம்ம கோவிலுக்கு போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எலிஃபேண்ட் மவுண்ட்.
கோயிலே வந்துருச்சு.
இங்கேயே குளிச்சிருங்க. சப்போஸ் அங்கே தண்ணியில் நினைச்சீங்க.
எங்க?
மேலே ஆகாயல்புரம் பக்கத்தில் ஒரு முருகன் இருக்குல்ல.
ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நம்ம வந்திருக்கிறது கள்ளழகர் கோயில். எப்படி இருக்கு பாருங்க.
இப்பதான் போடுவாங்க. நான் சொன்ன போகும்போது போட்டுக்கலாம்னு சொன்னாங்க, கேக்குறாங்க. ஒரு மணிக்குள்ள அங்க போகணும்.
ஒரு மணிக்கு ரெண்டாவது இடம் போகணும்.
Samyuktha, hi hi. Hari.
கள்ளழகர் கோயில் நல்லா இருக்கா பாருங்க பொசிஷன்ஸ். ஹாய். இங்கே பாருங்க, ஒரு சூப்பர் ஃப்ரெண்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம மங்கி. இங்கே பார்த்தாடு.
மேலே பார்த்து.
சமி ஆடு. சமி கையில ஆட்டி ஆடு. இங்கே பாரு. Thank you friends. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.